ம். த்ரீ.
போடலையே.
வைக்கிறேன்.
வர்றது சரண் அண்ணா வாங்க வணக்கம். சண்முக சுந்தரம் அண்ணா.
வச்சுக்கோ.
அப்புறம் பேசலாம். யார் அந்த பக்கம், யார் இந்த பக்கம்? வயசு சீஸ் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரண் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Saran Thambi why sister wise with Kavi, கவி அக்கா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்மா, நீ சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேங்க்கா. ஐயோ நான் இன்னும் சாப்பிட்லக்கா, இனிமே தான் சாப்பிடணுங்க்கா. இப்போ தான் தூங்கி எழுந்திருச்சேங்க்கா. இனிமே தான் போய் சமைக்கணும், சாப்பிடணும்.
சரண் கூடி.
சுத்துது லைவு. கவி அக்கா யாருடா இது? அப்படித்தான் கண்ணுக்கொரு கடி காதுக்கொரு நினைக்கு கண்ணுக்கொரு கிளி நீதானம்மா
எனக்கு சைக்கிள் வாங்கித்தாமா, பெரிய சைக்கிள்.
தங்க. என்னது வாங்கி கொடுத்தது வாழ வச்சுட்டேன், இன்னும் உனக்கு சைக்கிள்.
அந்த சைக்கிள்
சரண் தம்பிக்கு தெரியும், யாரோ ஒரு சிஸ்டர், யாரோ ஒரு சிஸ்டர். கண்ணுக்கொரு கிளி காதுக்கொரு கிளி கிளி. ஆனந்த கோயிலின் பாட்டு இது எங்க வீட்டுக்கு. கவி அக்கா நம்ம அக்காடா, சேலம்டா தங்கம். அப்படியாங்க்கா, நல்லது நல்லது அக்கா.
அதுக்குள்ளேயே காஞ்சிடுச்சு.
அப்படிதான் காயும். நீ வா வந்து கம்முனு வெயிலுக்கு போவாத, தயவு செஞ்சு இங்கிட்டு வா.
அதுக்குள்ளேயே காஞ்சிடுச்சு.
கவி அக்கா இது தங்கம், நம்ம தங்கையக்கா. எம்மா நீ வந்து ஹாய் ஹாய் வயஸ் கவி அக்கா, வயசு நலமா? வாங்க வாங்க பாலண்ணா வாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பாலண்ணே? அட இந்தாடா டேய், கட்டில மேலே ஏறி குதிக்காத தம்பி.
நாடிதாம்மா இருக்கேன், எங்கம்மா குதிக்கிறேன்?
பாத்தியானே இரநூத்தி பதிமூணு பேர் இருந்தாங்க, அப்படியே ஐம்பத்தி மூணு பேருக்கு போயிட்டாங்க. ஆமாம், நம்ம அக்கா தான். நாங்கள் இரண்டு வருடமா அக்கா தம்பி. அப்படியா கவி அக்கா, நல்லது நல்லதுங்கக்கா.
அம்மா
ம்
தண்ணி வேணும்.
தண்ணி என்ன போய் குடி சாமி.
உங்க தலை தண்ணி.
பைத்தியமா நீ?
எனக்கு அந்த தண்ணி வச்சுதான் விளையாட முடியும்.
அறிமுகம் செய்து வைத்து விட்டேன்டா, இனி நீ பார்த்து கொள்ளுப்பா, எனக்கு தெரியாதுப்பா. இனி ஆ பார்த்து கொள்கிறேன் அண்ணா. லைவ் வயசெல்லாம் என்ன பண்றாங்க அக்கா? பாலு தம்பி வாடா. வயசெல்லாம் நலம்பா. பாலு ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? சின்னஞ்சிறு கிளியே ராஜ சரண் சகோ வணக்கம். அது அப்படித்தாண்டா தங்கம், வரும் வராது அக்கா, அதான் தெரியுங்களே. வாங்க வாங்க நிஷா அக்கா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அம்மா
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
அம்மா
வயசெல்லாம் தூங்குறாங்க தம்பி.
அம்மா எதை கிழிச்சு வச்சிங்களா?
லைக் டன் நான்சி அக்கா.
எதை கிழிச்சு வச்சுக்கிங்களா? எதை கிழிச்சு வச்சுக்கிங்களா?
நான் எங்கடா போச்சு? இல்லடா.
அப்படியே இருங்க.
ஆ எறும்பு பாரு. எடாடே அவங்க ஒப்பன் பையனை கொண்டாந்து எங்க வைக்கிற? எடு தம்பி எறும்பாட மருந்து அந்த சாபீஸ் பாப்பாடு எடு எடுத்து உள்ள கொண்டு போடா. கொண்டாந்து கட்டில மேல என் மேலேயே வைக்கிற, என் மேல ஏற்கனவே எறும்பு ஏறுது. என்ன தம்பி இது பழக்கம்? போச்சு, என் வேலையில தான் உடஞ்சுது. அவட தூங்குச்சு.
எங்கம்மா?
ஐயோ போச்சு, அதுக்குள்ள இங்க நான்சிக்கா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என் அடுத்த பேக் வாங்கிட்டு நான் வாங்கிக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க நான்சிக்கா. நிஷாக்கா ஹாய் ஆல். ஹாய் நான்சிக்கா. நான்சிக்கா நிஷாம்மா வாங்க. Saran Thambi என்னாச்சு? கவிசீஸ் வணக்கம் அக்கா. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்குள்ள எறும்பு குட்டி குட்டி எறும்பு, அது கடிச்சா ரொம்ப வலிக்குமே, சுள்ளெறும்புன்னு சொல்லுவாங்க, சிகப்பு கலர்ல குட்டி குட்டியா இருக்கும். அந்த எறும்பு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்குள்ள பூந்துருச்சுக்கா. அதை கொண்டு வந்து நான் படுத்திருக்கிறேன். எம் எங்கள் ஆளு மேலே வச்சுக்கிட்டு இங்கே பாருமா, ஏதாவது பாக்கெட் உடச்சி வச்சிங்களா, இங்கே பாருமா எறும்புமா எறும்புமான்னு கொண்டாந்து எங்கள் ஆளு மேலே வச்சுட்டு இருக்கிறாங்கக்கா. அது கடிக்காதாங்கக்கா என்னைய. இந்த பையன் அப்படி பண்ணிட்டு இருக்குது.
நிசாக்கா என்ன சோறு என்ன குழம்புக்கா? தயிர். அப்படியாங்க்கா. நன்சிக்கா சூப்பர் சூப்பர். ஹாய் நிஷாமா.
ஹாய்.
அதுவும் பண்ணலாம், எதுவும் பண்ணல. ஐயோ போச்சுதான் கடிக்குது பார்த்தீங்களா இந்த பையனோட. இனிய மதிய வணக்கம் சகோதரி. வாங்க விஜயகுமார் அண்ணா.
ஆ, இங்க பாரு.
ஐயோ வாங்க விஜயகுமார் அண்ணா. நான்சி அக்கா என்ன சோறு என்ன குழம்பு? Saran Thambi எப்படி உங்கள் ஐடியா அவங்க லைவ் போட முடியும்?
ஓ, விலையில இங்கதான் கிடக்குதே. ஹாய், சூப்பர்.
நான் கடத்திட்டேங்க்கா கவியக்கா. தரணி அவன் இங்கே இல்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் பாலண்ணா. நீங்க வேற. நாங்கள் என்றும் தேங்க்யூண்ணா. சரண்மா லை லைக் போட்டாச்சு. Thank you Vijayakumar அண்ணா. நேற்று ஏன் நேரலை வர காணோம்? நேற்றுலாம் கொஞ்சம் பிஸினா. இந்த வெயில் நேரத்தில் கடித்தால் ரொம்ப சூப்பரா இருக்குண்டா தங்கம்.
கண்ணு.
அட பாவி சரண் அண்ணா.
ஆ, இவங்களே சொல்றாங்களே.
சரி பாய் கோல்டு. ஓகே பாலண்ணா போய் ஒர்க்கு பாருங்க.
ஆ, சரண் மாமா கூட.
நான்சி அக்கா வீட்டுக்கு வந்தாச்சாக்கா? நான்சி அக்கா வீட்டுக்கு வந்தாச்சாக்கா?
ஆ, சரண் மாமா கூட சொல்றாங்கல்ல, வச்சுக்கிறீங்க.
தரணி பையன் நலமா? சூப்பரா இருக்கிறானே.
சரண் மாமா கூட சொல்றாங்கல்ல.
ஆ சொல்லுவாரு சரண் மாமா. சரண் மாமாவே உன்னையும் போய் கடிச்சா அப்ப தெரியும் அப்படியோ இப்படி செவுத்தான சத்தி அடிச்சு வலிக்குதா?
அடிக்கலையே.
One C
இப்ப அடிக்குதா?
one C K like வந்துட்டேன். என்னது ஒன் சி? விஜயகுமார் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் நலமா? ஒன் சிக்கே வந்தேன் வந்தேன். அட ஒரு மணிக்கு வந்தீங்களா? ஐயோ ஒன் ஓ கிளாக் வந்தீங்க. எனக்கு என்னடான்னு முழிக்கிறேன். சகோதரி ஊர் பயணம் போயிட்டு வந்தாச்சுனே ஒரு மணிக்கு. ஏன் கண்டுபிடிச்சிட்டேங்க்கா கண்டுபிடிச்சிட்டேங்க்கா. சகோதரி ஊர் பயணம்மா நேற்று? இல்லை சகோ. ஏய் இப்போ மொத்தம் வாங்க போற தெரியுமா? சரண் சகோதரன் நலம். கனகா கார்த்தி சகோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என் போனை எடுத்து கொண்டு போய் விட்டதக்கா கவியக்கா. சரணு பதில் வரல. பதில் போட்டுட்டாங்க அந்த பையன் பார்த்தீங்களா? எறும்பு கொண்டாந்து எம்மாலாக்கிட்டாங்க.
சரண் மாமா கூட தான் சொன்னாங்க, நான் வச்சேன்.
என்னது?
சரண் மாமா தான் சொன்னாங்க, நான் வச்சேன்.
ம் சரண் மாமா சொல்லுவார் இன்றைய தலைப்பு சூப்பர் thank you. அப்படியா தங்கம் தங்கச்சி? ஆமா கவியக்கா ஆட்டை போட்டுட்டு வந்துட்டேங்க்கா. கண்ணுக்கரு கிளி காதுக்கரு கிளி முக்கரு கிளி நீதானம்மா கட்டித்தாலும் தங்கக்கிளி. எரும மாடை நான் இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன். கழுத எங்கடா போன வெயில்ல? நீ தம்பி
ஏம்மா
எங்கடா? ஆமா
வெயில் எங்கம்மா காய்ச்சுது? வெயிலே வாங்கிடுச்சு.
தம்பியே ஓகே பாய். பாப்பா எழுந்துட்டாள். ஓகே கவியக்கா, தேங்க்யூக்கா, லைவுக்கு வந்ததுக்கு தேங்க்யூக்கா. சகோதரி மாடுகள் வீட்டுக்கு வந்தாச்சா? இவ்வளோ நேரம் என்ன வேலைக்கா? கவியக்கா தான் பதில் சொன்னேனாக்கா. இல்லை அக்கா, ஐடி தங்கத்திடம் கொடுத்து இருக்கேனாக்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா. அப்படியெல்லாம் இல்லை, நான் தான் ஆட்டை போட்டுட்டேன். என்னடி பண்ணிட்டு இருக்கிறேன்? சகோதரி விடுமுறை நாள் விளையாடவில்லை. என்ன வெயில்லையண்ணா? எங்கள் மச்சாண்டார் வீட்டுது வே இவ்வளோ வெயிலில் மாடு எல்லாம் தீனி அந்த தீனி போட்டதெல்லாம் செரிமானம் ஆகாமல் அது செத்தே போச்சு. ம க கன்று போட்டு பத் ஒரு நாலஞ்சு நாள்லையே. கருவேல மரம் தான் தெரியுது. கருவேல மரத்தை காட்டினா கருவேல மரம் தான் தெரியும்.
கடையில
தரணி சும்மா நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா?
யாரு?
ஐயோ. வணக்கம் சிஸ்டர் ராஜன் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ராஜன் அண்ணா?
அடிச்சா இப்படிதான் ஆகுமா?
சாப்பிட்டீங்களா? ராஜன் ப்ரோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா?
அடிச்சா இப்படிதான் ஆகுமா?
எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? எப்படி ஆகும்னு? ஏ சகோதரி மாடு ரெண்டு விட்டது.
இந்த ரெண்டு காலு தான் இல்ல, இந்த ரெண்டு இந்த ரெண்டு காலு தான் இல்ல,
ஆமா வெயிலுக்கு வெயிலுக்கு இதுல போய் விளையாட சொல்றீங்க வெயிலுக்கு இந்த பையனை. ஆமாடா ஆமாடா.
அப்படிதான் ஆகும்.
வணக்கம் சரண் ப்ரோ. ராஜன் அண்ணா சாப்பிட்டீங்களா? ராஜன் அண்ணா
நான் ஒரு பூனை,
பூனை இங்க எதுக்கு வரப்போ? எழுந்திருச்சு போ. நான் நல்லா இருக்கேன் சரண் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க ப்ரோ? அந்த வானத்தை போல மனம் படைச்ச மனம்.
நான் ஒரு பூனை.
பூனையை எப்படி அடிப்பாங்க தெரியுமா? ஏன் இரவு நேர லைவ் இல்லை வரவில்லை? நான் நைட்டு போட்டேங்களே லைவு. நான் வெஜ் மீல் சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் இன்னும் சாப்பிடலண்ணே, இனிமே தான் போய் சமைக்கணும். ஆளை பாரு, பல்ல பாரு. எப்படா லேட் ஆகுதுல்ல சிஸ்டர்? ஆமாண்ணே, இப்போதான் தூங்கி எழுந்துருச்சுண்ணே, இனிமே தான் போய் சாப்பிட சாப்பாடு செய்யணும்ண்ணா. ஏய் பல்லு மஞ்சள் மஞ்சள் இருக்குது சார். ஐயோ ஏ நீ மா என்ன சகோதரி, நான் மாடுகள் காமித்து அந்த மாடுகள் ஒரு மாடு சகோதரி நான்கு அதாவது நான்கு மாடுகள் காமித்து அந்த இல்லை, இது எங்க மச்சாண்டார் வீட்டுது. அது உண்மைதான்டா தங்கம். இரண்டு கட்டில் இருக்கு, அதில் படுத்துக்கொண்டு விளையாடு இரு. தனி தரணி சரண் ப்ரோ சாப்பிட்டீங்களா? இவன் கேட்க மாட்டான. மணி மூணு மணி சாப்பாடு இப்ப செய்து எப்ப சாப்பிட வேண்டும்? இனிமே சாப்பிட்டுக்கலாம் நாம். தம்பி இங்க பாரு சரண் அண்ணா, இங்க பாருண்ணா. எரிச்சல் இவன் அடி போடுவனா போட மாட்டேனாண்ணா? இப் இப்படி பண்ணுனா அடி போடுவனா போட மாட்டேனா?
இந்த கழுது ரெண்டு அடிச்சுக்கோங்க.
ராஜன் ப்ரோ நான் சாப்பிட்டேன்.
ஆ பூனையில இருக்குது போங்க.
புரோட்டா தின்னுட்டேன்.
பூனை கதடி
தண்ணி குடிக்கிறதுக்கு
அப்பா குடிச்சிங்க.
த மடி தாகமாக இருக்குது. மாலை வேலைகள் வந்து விடும். வரட்டு வரட்டு நான் சாப்பிட்டுக்கலாம். டே தண்ணி
தண்ணியா?
எந்திரிச்சுன்னு வச்சுக்க.
மா மா மா
சகோதரி தரணி பையன் ஆள் இழைத்து விட்டான்.
மா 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 அம்மாய்
அவன் அவன் எங்க சகோ இழைச்சான்? நான் தான் இழைச்சிட்டேன். அதான் அவன் என்னடா லஞ்சுக்கு புரோட்டா சாப்பிட்டு இருக்கீங்க சரண் ப்ரோ. தரணி நீ செய்வதில் தவறு இல்லை, நீ வாங்குவதிலும் தவறு இல்லை. உங்க மூஞ்சி தெரிய மாட்டேங்குது. எங்க க ரஜினி முருகன் சகோ வாங்க வணக்கம். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஆனா இது ஃபேஸ் காட்டி போடுற லைவ் இல்லை சகோ. சாரி ரஜினி முருகன் சகோ. சகோதரி பேர் போட்டு இருக்கீங்களா?
இந்தாம்மா
போர் போட்டு இருக்கீங்களா?
தண்ணி வேணாமா?
லைவ் போடும்போது தான் பாசம் வரும், போனில் பேசும்போது தான் பாசம்.
தண்ணி வேணுமா வேணாமா?
இந்த பிள்ளைக்கு எல்லாம் அப்ப வரும் பாருங்க ஒரு கோபம்.
தண்ணி வேணுமா வேணாமா? தண்ணி வேணுமா வேணாமா?
ஏன்டா நான் பயந்துக்கிறோம்.
சரி கண்ணு அடிச்சுனீங்களா? ஓகே.
ம். தரணி செல்ல பிள்ளை, இதான் செல்ல பிள்ளை. ஹாய் சிஸ்டர் ரமேஷ் அண்ணா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ரமேஷ் அண்ணா? சகோதரி தொலைபேசியை பேசலாமா? ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் என்னை பிச்சு பிச்சு போடுவாருன்னே. சரண் ப்ரோ ஹாய்.
இவங்க ரொம்ப நேரமா இருந்தாங்க.
ரமேஷ் தங்கம், ரமேஷ் தங்கம் எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? ஷோ your push. காதல் ஓவியம் பாடும் காவியம். சரண் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ரவீன் ராமணன் சகோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் சகோ, அனைவரும் நலம். காதல் ஓவியம் பாடும் காவியம் தேன் சிந்தும் பூஞ்சோலை நீதான்.
வண்டி தான் எங்களுக்கு இது.
சாப்பிட்டீங்களா சிஸ்? நான் சாப் நைஸ் சிஸ்டர். நீங்கள் நான் நைஸா?
ஆமா, நீங்க தான் நைட்டு.
இவர் எங்கடா நம்மளே பார்த்தாரு. நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இன்னும் சாப்பிடவில்லைன்னா, இன்னும் சமையலே செய்யலைனா? கணவர் சொல்லும் சொல்லை கேட்டு நடக்கும் பாசமலர் வாழ்த்துக்கள். ஆமாண்ணே, எதுக்கு வீட்டில் சண்டை நடக்கும் கம்முன்னு நம்ம இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீடம் கொடுக்கறதே போதுனே.
இன்னும் இடம் கா- கேட்டாங்கன்னா
ம்
புது எங்கடா சங்கு தங்க ஜோடு கிங்கு லெஃப்ட்.
பார்த்தீங்களா? காதல் ராஜாவே எங்கே நீ எங்கே கண்ணே வரையவனே.
புது எங்கிடா சங்கு நான் ஜோடு கிங்கு லெஃப்ட் கம்.
ஃப்ரீடம் தான்.
சனிக்கிழமை ஊருக்கு போறோமா?
ஆமா, ஊருக்கே ஊரை சுத்திட்டே இரு. ம் அருமை சொன்னீங்க. நல்லது. ஒரு குடும்பம் நடந்தது ஒரு பெண் ஆண் கையில் தான் இருக்கிறது. அடே பேரை கூட உருப்படியா உன்னால போட முடியல, ஏண்டா அலுப்ப?
எடா அழுப்ப, பேரையே உன்னால் உருப்படியாக போட முடியல, நீ உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? ஆ, இது என்னடா பேர்? ஏஹெச்ஓஒஏ சீன்ஸு என்னடா பேர் இது? ஏண்டா அலுப்ப, போய் உன் அக்கா தங்கச்சி உன் ஆத்தாக்காரி கேளு போ. உனக்கு பொண்டாட்டி இருந்தால் உன் பொண்டாட்டி போய் கேளு. சூப்பர்டா தங்க, என்ன நீ வேகமாக இருக்கடாமா? ஆமாண்ணா, அவன்லாம் ஒரு ஆளு. அக்கா காணோம். அதான் அக்கா கடைக்கு போயிட்டாங்கல்ல சரண் அண்ணா, அதனால. பாசமலர் முந்நூற்றி முப்பது மாடு பால் கறக்கவில்லையா? என்னது முந்நூற்றி முப் மூணு முப்பது பா அது அம்மா அப்பா பார்த்துக்குவாங்கங்கண்ணா. நமக்கு அந்த வேலைக்கு நாம் அந்த இடத்துக்கு போகிறதாவே இல்லை.
தேன் பூச்சி, தேன் பூச்சி.
இங்க மேலே இருந்து படத்துக்கு உடி வந்துரு, கடிச்சு வச்சிருச்சுன்னா வலிக்கும். வாடா தரணி, எந்திரிச்சு வா.
நெக்ஸ்ட்ங்கிறேன்.
பாசமலர் சத்தம் போட்டது எங்களையா? அண்ணா உங்களை இல்லைண்ணா, அங்கே ஒரு ஈத்திர நாய் வந்து ஒருத்தன் கமெண்ட் போட்டான், அதுக்கு போ சொன்னேன்னா. உங்களை நான் எதுக்கு சொல்கிறேன் விஜயகுமார் அண்ணா? ஒரு வீணா போன நாய் ஒருத்தன் வந்தான்.
நான் மேலே ஏறி வந்துட்டுறேன்.
உங்களை நான் எதுக்கு சொல்ல போறேன்? ஏன் தம்பி?
அது உங்க கூட வந்துட்டு மம்மி.
ஆமா, நீ அந்த பக்கம் போயிரு.
நான் இங்கே இருக்கேன்.
எந்திரிச்சு அங்க இந்த பக்கம் போ சாமியே.
நீங்கள் அந்த பக்கம் திரும்புங்க.
பாசமலர் அப்பா அம்மா என்று கைவிட்டு அந் அவங்கள நம்ம எதுக்குன்னா கைவிடுறோம் பாவம். அவங்க தான் நமக்கு சோறு போடுறாங்க, நம்மளா அவங்களுக்கு போடுறோம். ஏனே அடிச்சு ஒட்டி விடுமா, பார்த்து கொள்வோண்டா. பேக்கை பேக்கரி நாயெல்லாம். ஆமானே, நே தைரியமாக அவங்க ஐடியில் வர முடியல, இதில் வேற இவனுங்க போடுறானுங்களா பேட் கமெண்ட்டு. இதுக்கெல்லாம் நாம் வந்து ஐயையோ இப்படி போடுறானேன்னு சொல்லி பயந்து ஓடுவோமா? ஆளையும் முகரையும் பாருங்க. ஹாய் சரண் குட்டி, வாங்க வாங்க. லலிதா சிஸ் வாங்க, வணக்கம்.
பெரியப்பா திட்ட மாட்டாங்க.
விளக்கமாறு எடுத்து காட்டுமா? அதான் பாருங்க விளக்கமாறு, அதுவும் ரெடியாக தான் வச்சிருக்கோம். ஹாய் விஜயகுமார் ப்ரோ, வாங்க வணக்கம் அக்கா.
இயக்கா.
பசுமை தவறான கமெண்ட் படிக்க வேண்டாம், படிக்கவெல்லாம் மாட்டானா. அதுக்காக அவனுங்களை சும்மா விடுறதுக்கு நான் ஒன்றும் அமைதியான புள்ள இல்லையேண்ணா.
என்னம்மா பொண்ணு?
என்னடா பண்றதேன்னு சொல்லி சைலண்டா இருக்கேன்.
ஆ, இங்க என்ன பொண்ணு?
எங்க தெரியலையே,
என்ன?
எப்படி ஆச்சுன்னு தெரியலையே. தனசேகரன் ரங்கோலி மதிய வணக்கம், நலமா லல்லி அக்கா? நான் கூப்பிட்டது உடனே அக்கா வந்து விட்டது. ஐயோ சாமி முடியலடாங்க அப்பா. தம்பி கூப்பிட்டது அக்கா பறந்துக்கிட்டு வந்துட்டாங்களாம். ஏய் காதல். ஆமா சரண்குட்டி, எங்க? ஆமா சரண்குட்டி, கரூர் வந்தால் உங்களை பார்க்கலாமா? ஆ சாரிண்ண, வாய்ப்பு கம்மி தான். ப்ரோ நான் நலம், நீங்க நலமா? லலிதா சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பதான் சிஸ்டர் கடையிலிருந்து வீட்டுக்கு வந்தேன். நாங்கள் இன்னும் சோறே ஆகல. ஐயோ போய் தோசை மா மாவு எடுத்தாடி போடி, மாவு ஊற்றிக்கலாம். ஓடு ஓடு தோசை சுட்டு சா பசிக்குது போ.
உங்க பசங்க நீங்க செய்யுங்க.
ஆமாம் போய் மாவு எடுத்தா நான் தான் செஞ்சுக்குவேன். உனக்கு வேண்டாட்டி போ, சோறு வேண்டாட்டி போடோ போடோ. யோ சரி ஓகே, யாரையும் காணவில்லை போல.
சார்ஜ் எத்தனை? சார்ஜர்
லைவ் கட் பண்ணிடலாமா? பாசமலர் என்ன சமையல்?
பதினாறு.
தோசை என்ன? சரி ஓகே, சார்ஜரும் இல்லை, கமெண்ட்டும் இல்லை, வியூஸும் இல்லை, எதுவுமே இல்லை. அதனால லைவை கட் பண்ணுமா?
நான் நடிச்சு விட்டேன்.
ம் என்னடி மேலே
நடிச்சு விட்டேன்.
அடிச்சிட்டியா? எப்படியோ வந்து உன்னை துரத்தி துரத்தி கடிக்க போகுது. கடிக்கட்டும், எனக்கு என்ன?
அடிச்சே அடிச்சுட்டு போகுது.
கடிச்சா கடிச்சிட்டு போகுது, எனக்கு என்ன? கடிக்கிட்டு கடிக்கட்டும்.
என் நண்பா
உன் நண்பன் எங்கெங்க இருக்கிற? எங்க இன்னைக்கு வரல உன் நண்பன்?
இந்த
ரங்கோலி கடை வியாபாரம் எப்படி இருக்கு?
ஏ போ, மாவு எடுத்த ஓடு.
ஆமா, நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிறீங்க? சரி, எனக்கு ஆயிரம் ரூபாய் தரணும். ஆமா, இதெல்லாம் தான் எடுத்துட்டு வரேன்ல.
இது எடுத்துட்டு வர்றதுக்கு ஆயிரம் ரூபா.
ஆமா, எனக்கு தந்தாதான்.
ஆஹா. சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கலாம். Tata bye bye see you. யாருமே கமெண்ட் போடவே இல்லை. நாங்கள் லைவை முடிக்க போகிறோம். மீண்டும் லைவ் இரவு போடுகிறேன். பாய்.
கண்டிப்பா.
கண்ணுக்கொரு கிளி காதுக்கொரு.